siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட என்னன்னு பார்க்கலாம். முத்து அங்கே டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிச்சதுலேருந்தே நிறைய பேர் வந்து அங்கே கற்றுக்கிறதுக்காக வராங்க. அதனால அங்கே வீட்டில் எப்பயுமே ஒவ்வொரு ஆள் இருந்துக்கிட்டே இருக்கிறத விஜயா கவனிக்கிறாங்க. இத்தனை பேர் வந்து இந்த டிரைவிங் ஸ்கூலில் சேர்றாங்கன்னா அப்போ இந்த முத்துவும் மீனாவும் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்களே, அது எப்படி இவங்க மட்டும் ஆரம்பிக்கிற ஒவ்வொரு வேலையிலையும் நல்ல வருமானம் வருது. இந்த பூ கொடுத்துட்டு இருந்த மீனா டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செஞ்சா நல்ல வருமானம் வருது. இப்போ நிறைய டெக்கரேஷன் ஆர்டரும் வர அந்த மீனாவை கையில் பிடிக்கவே முடியல. வீட்டு வேலையை கூட செய்யாமல் இங்கே கார் கற்றுக்க போ கார் ஓட்ட கற்றுக்க போகிறது, பூ கொடுக்க போகிறது, டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறதுன்னு எப்பயுமே ஏதாவது ஒரு வேலையை மீனா செஞ்சுக்கிட்டே இருக்கா. மீனாவால் இப்போ இந்த முத்துவும் இந்த டிரைவிங் ஸ்கூலெல்லாம் ஆரம்பித்து நல்ல வருமானம் பார்க்குறான். ஆனால் என் பையன் மனோஜும் இருக்கானே, நிறையா படிச்சிருக்கான்னு தான் பேர். ஆனால் ஒரு கடையை வச்சுக்கிட்டு ஒழுங்காக அங்கே வந்து வேலையை செய்யாமல் அங்கே இங்கன்னு கடன் வாங்கி அந்த வீட்டுக்காக முப்பது லட்ச ரூபா பணத்தையும் கொடுத்து ஏமாந்து போய் இந்த ரோகிணியும் மனோஜும் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் ஏமாந்து போய் நிற்கிறாங்களே அப்படின்னு மீனா முத்து அதிகமாக சம்பாதிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு பொறாமையில் இருக்கிறாங்க விஜயா. ஸ்ருதியும் தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு இங்கே ரவியோட ரெஸ்டாரண்ட்டில் போய் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு வரதை விஜயா கவனிக்கிறாங்க. இந்த ஸ்ருதியும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அவளால் முடிஞ்சா கண்டிப்பாக இங்கே ரவிக்கு பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்து தர முடியும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு நல்லா சம்பாதிக்கிற இந்த ஸ்ருதி என் பேச்சை கேட்காம வேணும்னே ரவி கூட போய் ரெஸ்டாரண்ட்டில் வேலை செஞ்சுட்டு வரா. கேட்டால் ஒன்றா இருந்து நல்லா பழகி பார்க்கணுன்னு வேற சொல்லிட்டு இருக்கா. என்ன நடக்குதுன்னே தெரியல இந்த வீட்டில் அப்படின்னு இங்கே விஜயா நினைக்கிறாங்க. இங்கே ஸ்ருதி வீட்டுக்கு வந்த உடனே அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. ஸ்ருதியும் எடுத்து பேசுகிறாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்க, ஸ்ருதி நான் காலையிலேருந்து உனக்கு ஃபோன் பண்ணுறேன், நீ ஆனால் ஃபோன் எடுத்து பேச மாட்டேங்கிற, அப்படி என்ன உனக்கு அதிகமான வேலை இருக்குது அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, என் வேலையை முடிச்சுட்டு இப்போ நான் ரவியோட ரெஸ்டாரண்ட்டுக்கும் வேலைக்கு போகிறேம்மான்னு சொல்ல, என்ன சொல்லிகிட்டு இருக்க, நீ அங்கே வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதே உனக்கும் எனக்கும் உன் அப்பாவுக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. இப்படியே நீ வந்து காலையிலேருந்து இங்கே ரெஸ்ட் எடுக்கிற நேரம் வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தா இதெல்லாம் சரிப்பட்டு வருமா? ஏன் மாப்பிள்ளையோட வருமானம் பத்தலைன்னா எங்ககிட்ட கேட்டால் தேவையான பணத்தெல்லாம் கொடுக்க போகிறோம், எதுக்காக நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்யணும், அந்த பணத்துக்காக தானே அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஸ்ருதியும் அந்த பணத்துக்காகலாம் நான் போய் ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்க்கல, ரவி கூட ஒன்றாவே இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் ரவி வேலை செய்கிற இடத்துக்கு நானும் போனால் ரெண்டு பேரும் பேசி புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய நேரம் கிடைக்குன்றதுக்காக தான் அங்கே வேலைக்கு போகிறேன், நீங்கள் ஏமா தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க, எனக்கு வர சம்பளமே அதிகமாக வருது, இதில் பணத்துக்காக நான் இன்னொரு வேலைக்கு போவேன்னு எப்படி நீங்கள் நினைப்பீங்க, நாளைக்கு பேசிக்கலாம், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் நாளைக்கு உங்களை எதிர்பார்ப்பேன், நீங்கள் கண்டிப்பாக வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனையும் வச்சிடுறாங்க ஸ்ருதி. ஸ்ருதி இப்படி சொன்னதால் இங்கே சுதா ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. என் பொண்ணு அந்த அண்ணாமலை வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கான்னு நினச்சா இப்படி காலையில் ஒரு வேலை, இங்கே சாயந்தரம் ஒரு வேலைன்னு மாற்றி மாற்றி ஸ்ருதி ரொம்ப வேலை செஞ்சிட்ருக்கா. நாளைக்கு கண்டிப்பாக ஸ்ருதி கிட்ட போய் பேசணும், புரிய வைக்கணும், அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு ஏதாவது உதவி செஞ்சே ஆகணும் அப்படின்னு ஸ்ருதியோட அம்மா சுதா நினைக்கிறாங்க. இங்கே அடுத்த நாள் ஸ்ருதியை பார்க்கறதுக்காக சுதா கிளம்பும்போது இங்கே ஸ்ருதியோட அப்பா கேட்குறாங்க, எங்கே கிளம்பிட்டேன்னு கேட்க, நம்ம பொண்ணை பார்க்கலாமேன்னு தான் போகிறேன். அவள் ரொம்ப கஷ்டப்படுறா, அவளுக்கு ஏதாவது பண உதவி செய்யணும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, இதுக்கு தான் முன்கூட்டியே சொன்ன அந்த ரவியை கல்யாணம் பண்ணிக்க வேண்டான்னு. அவள் இஷ்டத்துக்கு ரவியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஆசைப்பட்டு நம்மளை அவமானப்படுத்தினா இப்போ அந்த வீட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காள உன் பொண்ணு. நீ ஒன்றும் எந்த உதவியும் செய்ய வேண்டாம், அப்படி செஞ்சாலும் உன் பொண்ணு அதை ஏற்றுக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதியோட அப்பா. உடனே இங்கே சுதா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, மாப்பிள்ளைக்குன்னு ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்து கொடுத்துட்டா அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அந்த ரெஸ்டாரண்ட்டையும் கவனிச்சுப்பாங்க, அவங்களுக்கு தேவையான வருமானமும் அதுலேருந்து வரும். நம்ம பொண்ணு நல்லபடியாக இருக்கணும்னா நாம் ஏதாவது உதவி செய்யணும். நான் போய் ஸ்ருதிக்கிட்ட பேசிட்டு வரேன், அப்புறமா என்ன உதவி செய்யலான்னு நாமளே முடிவெடுத்துக்கலான்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ருதியை பார்க்கறதுக்காக கிளம்பி சுதா போகிறாங்க. இங்கே தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்க ஸ்ருதி கிட்ட இங்கே வந்து சுதா சொல்கிறாங்க, என்ன ஸ்ருதி இவ்வளோ வேலை நீ செய்யணுமான்னு கேட்க, அம்மா நான் எனக்காக இங்கே ரெஸ்டாரண்ட்டில் வேலைக்கு போகலை, ரவி கூட ஒன்றாவே இருக்கிற நேரம் குறைஞ்சிக்கிட்டே போகுது, அதனால் பாசம் அந்யோன்யம்னு எல்லாம் குறைஞ்சிருமோன்னு பயத்தில் தாமா அப்படி நான் போகிறேன் அப்படின்னு சொல்ல, அது சரிதான், ரவி மாப்பிள்ள இன்னும் எத்தனை நாள் தான் இந்த ரெஸ்டாரண்ட்லேயே ஒரு ஷெஃபாக வேலை பார்க்குறது, அவருக்குன்னு ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்து கொடுத்தா நீயும் ரவியும் அங்கேயே இருந்து நல்லபடியாக பார்த்துக்கலாம், நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு வருமானமும் வரும்ல அப்படின்னு கேட்க, அதுக்கு தான் பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பணம் வேணும்னா என்கிட்ட கேளு, சீக்கிரமாகவே நீங்களும் ஒரு பெரிய ஆளாகணும்னு ஆசைப்பட மாட்டோமா? அது மட்டும் இல்லாமல் அந்த மீனா முத்து இருக்கிற வீட்டில் நீங்கள் இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஸ்ருதி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, நீங்கள் மீனா முத்துவை ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறீங்க, இப்போ அவங்க எந்த இடத்துல இருக்காங்க தெரியுமா? இங்கே மீனா என்னடானா டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செஞ்சு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. முத்துவும் டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பித்து நல்லா வருமானம் பார்த்துட்ருக்காரு. நாம் நினைக்கிற மாதிரிலாம் படிக்காத மீனாவும் முத்துவும் எந்த விதத்துலையும் நமக்கு குறைஞ்சவங்களே கிடையாது. அவங்க படிக்கலனாலும் ரொம்பவே புத்திசாலித்தனமாக அவங்களுக்கு தெரிஞ்ச வேலையை செஞ்சு ரொம்பவே திறமையாக முன்னேறிட்டு இருக்காங்க. ஏன் என் வீட்டில் உள்ள மற்ற எல்லாரும் அவங்கள பார்த்து இப்போ பொறாமப்படுறாங்க, அவ்வளோ நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் என்னம்மா இன்னும் அவங்களையே இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க? யாரையும் ஏளனமாக பேசாதீங்க, அவமானப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. மீனா இப்போ முன்ன மாதிரிலாம் கிடையாதுமா அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற, அந்த வீட்டில் மீனாவே இவ்வளோ சம்பாதிக்கிறாளா? அப்போ கண்டிப்பாக ரவி மாப்பிளையும் ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டோட ஓனரானா தானே எனக்கும் பெருமையாக இருக்கும். என்ன ஸ்ருதி நீன்னு சொல்ல, ஆமாம்மா மீனா அக்காவால் தான் அந்த வீட்டுக்கு நான் மருமகளாகவும் இருக்கேன், இன்னும் ரவியை விட்டு பிரியாமையும் இருக்கேன். அவங்க நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நான் யோசிப்பேனே தவிர்த்து அவங்கள பார்த்து உங்களை மாதிரிலாம் என்னால் பொறாமப்பட முடியாது அப்படின்னு சொல்ல, நான் நாளைக்கு வந்து சம்மந்தியை பார்க்குறேன், பேசி புரிய வச்சு நானே பணத்தை கொடுக்குறேன். உனக்குன்னு தர வேண்டிய நகை எல்லாமே அப்படியே தான் இருக்குது, உனக்கு சேர வேண்டிய பணம் நகைன்னு கொடுக்குறேன். நீ முதல்ல இங்கே மாப்பிள்ளைக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கணும். அந்த ரோகிணியும் பார்லரோட ஓனராக இருக்கா, அந்த மனோஜும் நிறைய படித்து ஒரு பெரிய கடையோட ஓனராக இருக்கும்போது நீங்கள் மட்டும் எந்த ஒரு வருமானமும் இல்லாமல் இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராது. அந்த வீட்டில் இருக்கிறதுலையே ரவி மாப்பிள்ளை தானே ரொம்ப கம்மியாக சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்ல, உடனே சுதாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க.
நீங்கள் எங்களை பற்றி யோசித்த வரைக்கும் போதும். எனக்கு நீங்கள் தர நகையும் வேண்டாம், பணமும் வேண்டாம். எப்போ நாங்கள் சேர்த்து வைக்கிற பணத்தை வச்சு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலான்னு நினைக்கிறோமோ அப்போவே ஆரம்பிச்சுக்கிறோம். அது வரைக்கும் இதை பற்றி நீங்கள் எதுவுமே பேச வேண்டாம். நீ முதல்ல இங்கேருந்து கிளம்புமா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. ஆனாலும் இங்கே சுதா ஸ்ருதி மேலே உள்ள பாசத்தில் கண்டிப்பாக இனி கண்டிப்பாக ஸ்ருதிக்கு ஏதாவது உதவி செய்யணும். நகை பணம்னு கொண்டு போய் இங்கே சம்மந்திக்கிட்ட கொடுத்துட்டா அவங்க ஏதாவது பேசி புரிய வச்சு ரவிக்கு ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கணும். மீனா முத்துவே இப்போ கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. புதுசு புதுசாக பிஸ்னஸ்லாம் செஞ்சு முன்னேறுறாங்கன்னா என் பொண்ணு அந்த வீட்டில் தலை நிமிர்ந்து மதிப்போட இருக்கணும்னா நாம் செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செஞ்சு தானே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் அந்த ரோகிணியும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொல்கிறாங்க. அவங்க முன்னாடி கண்டிப்பாக என் பொண்ணாக இருக்கட்டும் ரவி மாப்பிள்ளை தலை குனிஞ்சு நிற்கவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. கடையிலேருந்து வந்த மனோஜ் ரோகிணியை ரொம்ப புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காரு. ரோகிணி இங்கே என் கூடயே இருக்கிறதுனால கடையில் கூட நிறைய பிரச்சனை வரப்பெல்லாம் ரோகிணி தான் துணையாக இருக்கா தெரியுமா? ரோகிணி மட்டும் இல்லைன்னா நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு போயிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு பண பிரச்சனை இருக்கும்போது கூட ரோகிணி தாம்மா உதவி செய்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஜயா சொல்கிறாங்க, மீனாவையும் முத்துவையும் பார்த்தல, உன் அளவு அவங்க படிக்கல, ஆனால் திறமையாலையும் புத்திசாலித்தனத்தாலையும் பெரிய பிஸ்னஸ்லாம் செஞ்சு முன்னேறிக்கிட்டே இருக்காங்க. இப்போ படித்த ஒன்றை விடையும் ஏன் ரோகிணியை விடையும் மீனா முத்து தான் நிறைய சம்பாதிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது உன்னை நிறைய படிக்க வச்சுருக்கேன். நீ வந்து இந்த கடை மாதிரியே இன்னும் ரெண்டு மூணு கடையை ஆரம்பித்து அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழணுன்றது தான் என்னுடைய ஆசை. சீக்கிரமாகவே ரோகிணி கிட்ட சொல்லி அவங்க அப்பாவுக்கு அவங்க அப்பா மூலமாக ரோகிணிக்கு வர வேண்டிய சொத்து பணம்னு எல்லாத்தையுமே இங்கே வாங்கினாதான் நாம் நினச்சது எல்லாமே செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க விஜயா. உடனே மனோஜும், என்னம்மா நீங்கள் வர வர அப்பா மாதிரியே முத்துவையும் என்னையும் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க. நான் என்ன முத்து மாதிரியா? அவன் எவ்வளோ ட்ரிங்க்ஸ் பண்ணுவான், அவனால் நம்ம எவ்வளோ அவமானப்பட்டிருக்கோம். ஆனால் நான் அப்படி இல்லை, படித்து முன்னேறணும்னு இப்போ பெரிய பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்கேன். நான் ஒன்றும் முத்து மாதிரியெல்லாம் ஆக வேண்டாம், அதை விட நான் பெரிய ஆள் அவன் பார்த்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அடுத்த நாள் காலையிலேயே சுதா யோசித்த மாதிரி ஸ்ருதிக்கு தேவையான பணம் அவங்களோட நகைன்னு எல்லாத்தையுமே வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வராங்க. அங்கே வந்து சுதாவை பார்த்த உடனே விஜயா ரொம்ப சந்தோஷமா, வாங்க சம்மந்தி, ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு உபசரிக்க அண்ணாமலையும் அங்கே வந்தார் வராரு. அது மட்டும் இல்லாமல் என்ன சம்மந்தி இங்கே ஸ்ருதியோட அப்பா வரலையா அப்படின்னு கேட்க அவருக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்குடனே அண்ணாமலையும், அவர் எங்கள் வீட்டுக்கு வரணும்னா மட்டும் நிறைய வேலை இருக்குன்னு சமாளிப்பார். எத்தனை நாள் தான் இப்படி ஸ்ருதி மேலே உள்ள கோவத்தில் எங்கள் வீட்டு பக்கமே வராமல் இருக்காருன்னு பார்க்க தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமாம் சம்மந்தி, உங்களை பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சுதா சொல்கிறாங்க. அதுக்குடனே விஜயாவும் ரொம்ப சந்தோஷமா, நீங்கள் வந்ததே எனக்கு சந்தோஷமாக இருக்குது, ஆமாம் எதை பற்றி பேச வந்திருக்கீங்கன்னு கேட்க, ஸ்ருதியை போய் நேற்று நான் பார்த்தேன். ரவி மாப்பிள்ள சீக்கிரமாகவே பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு நாங்கள் எல்லாரும் ஆசைப்படுறோம். மற்றவங்க மாதிரி இல்லாமல் ரவியும் இங்கே ஸ்ருதியும் பெரிய அளவு வரணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த பணம் நகையெல்லாம் கொண்டு வந்து தரேன், நீங்கள் வேணால் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க இந்த பணத்தை பயன்படுத்திக்கோங்கன்னு சொன்னால் அதெல்லாம் எதுவுமே வேண்டான்னு என் பொண்ணு என் பேச்சை கேட்காம ரொம்ப அடம்பிடிக்கிறா. ஆனாலும் ஒரு அம்மாவாக இருந்து அவளுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யணுன்றதுக்காக தான் இந்த நகை பணம் எல்லாத்தையுமே நான் ஸ்ருதிக்காக கொண்டு வந்திருக்கேன். இதை நீங்கள் வாங்கிக்கோங்க, ஸ்ருதிக்கிட்ட கொடுங்க சொல்லி புரிய வச்சு அவங்க ரவி மாப்பிள்ளைய சீக்கிரமாகவே பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க வை ஆரம்பிக்க வைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு தான் அப்படின்னு இங்கே பணத்தெல்லாம் எடுத்து விஜயா கிட்ட கொடுக்க விஜயாவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ பணம் இந்த ரோகிணி மூலமாக தான் இவ்வளோ பணத்தையும் நான் பார்ப்பேன்னு நினச்சேன். ஆனால் சம்மந்தி ரொம்ப நல்லவங்க, அதனால் என்னை நம்பி இந்த பணத்தெல்லாம் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு நினச்சிட்டு அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களாங்க, நாம் நினச்சாலும் இவ்வளோ பணத்தை பார்க்க முடியாது, நம்ம வீட்டு சம்மந்தி ரொம்ப நல்லவங்க, அதனால தான் தேடி வந்து நம்பி நம்ம நம்மக்கிட்ட பணத்தெல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்ல அண்ணாமலை உடனே வேண்டான்னு சொல்லி பணத்தை முதல்ல திருப்பி கொடு. அவங்க ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்க, எப்போ ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்களே பணத்தை சேர்த்து வச்சு ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கட்டும். இப்படி எல்லார்கிட்டையும் பணம் வாங்கி தான் ஆரம்பிக்கணும்னு இருந்திருந்தா ஸ்ருதியும் ரவியும் எப்பயோ இவங்க கிட்ட கேட்டு பணத்தெல்லாம் வாங்கியிருப்பாங்களே, நீ தான் ஆசைப்பட்டு பணத்தை வாங்குற, கண்டிப்பாக ஸ்ருதி இது விருப்பமே இல்லைன்னு தான் சொல்லுவா, தேவையில்லாத வேலை இல்லைன்னா ஸ்ருதி ரவியை வர வச்சு என்ன ஏதுன்னு பேசி இந்த பணத்தை அவங்கக்கிட்டேயே கொடுத்துரு அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. உடனே விஜயாவும் பொறுமையாக இருங்க, முதல்ல ரவிக்கிட்ட பேசுவோம், அதுக்கப்புறமா பணம் வேணும் வேண்டான்னு அவங்க முடிவெடுக்கட்டும். நான் எதுக்குங்க இந்த பணத்தை மறுபடியும் சம்மந்திக்கிட்ட கொடுக்கணும், எவ்வளோ பணம் இருக்குது, நீங்கள் சம்பாதிச்சா இவ்வளோ பணத்தையும் எனக்கு கொடுத்தீங்க, சம்மந்தியே ஆசைப்பட்டு ரவிக்காக கொடுத்துருக்காங்க, அது எப்படி வேண்டான்னு சொல்கிறது அப்படின்னு யோசிச்ச இங்கே விஜயாவும் ரூமில் பேசிகிட்டு இருந்த ரவி ஸ்ருதியை வெளியில் வர வைக்கிறாங்க. வர வச்சுட்டு இங்கே வந்து சுதா சொன்ன எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இது ரவிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. உடனே ஸ்ருதியும், அம்மா நேத்தே சொல்லி புரிய வச்சேன், நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்துட்ருக்கோம், அந்த பணத்தை வச்சு எங்களால் எப்போ முடியுதோ ரவிக்குன்னு பெரிய ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்க தான் போகிறோம். இப்போ நானும் ரெஸ்டாரண்ட்டில் வேலைக்கு போகிறதால எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்டாரண்ட்டை பற்றி நல்லாவே தெரிய வந்துருச்சு, சீக்கிரமாகவே ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருவோம், ஆனால் இந்த பணம் நகைன்னு எதுவுமே எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் ரொம்ப தெளிவாக ஸ்ருதி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே முத்து, மீனா, இங்கே ரோகிணி, மனோஜினி எல்லாருமே இதை பார்த்துட்ருக்க ரோஹிணி சொல்கிறாங்க, என்ன சொல்கிறீங்க ஸ்ருதி, இப்போல்லாம் அப்பா அம்மா கிட்டேருந்து பணம் வரும் அப்படின்னு நினச்சா கூட வரதில்லை, ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, ரொம்ப கொடுத்து வச்சவங்க, அதான் உங்கள் அம்மாவே கொண்டு வந்து எல்லாத்தையும் கொடுக்குறாங்க, இது வாங்கி வச்சுக்கோங்க, இப்போ இல்லைனாலும் பின்னாடி கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படுமேன்னு சொல்ல உடனே ஸ்ருதியும் யோசிக்கிறாங்க. இங்கே மீனா கிட்ட மெதுவாக கேட்குறாங்க, என்ன மீனா இது, நீங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வச்சு முன்னேறுறீங்க, உங்களை பார்த்து தான் நானும் அப்படி செய்யணும்னு நினச்சேன், ஆனால் எங்கள் அம்மாவை பாருங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டிக்கிறாங்க, என்ன செய்யனே தெரியலன்னு சொல்ல உடனே விஜயாவும், முதல்ல இந்த பணம் நகையை வாங்கி உள்ளே வைமா ஸ்ருதி, உங்கள் அம்மா எவ்வளோ ஆசைப்பட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க, இதை போய் வேண்டான்னு சொல்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதா கொண்டு வந்த கொடுத்த பணம் நகை எல்லாத்தையுமே ஸ்ருதிக்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக கொடுத்துட்றாங்க. இதை பார்த்த மனோஜ் நினைக்கிறாரு, ரோகிணியோட அப்பா மாமான்னு யாராவது ஒருத்தர் இவ்வளோ பணம் நகைன்னு ரோகிணிக்கு கொண்டு வந்து கொடுத்தா எவ்வளோ நல்லா இருக்கும். வெளியில் நான் அங்கே இங்கேன்னு கடன் வாங்கி வச்சுருக்கேன், எல்லா கடனையும் நான் சமாளிச்சிருவேன் இந்த பணம் நகையை எடுத்து கொடுத்து. ஆனால் இந்த ரோஹிணியோட சொத்து எப்போ தான் கிடைக்குமோ தெரியல. ஆனால் ரவியும் ஸ்ருதியும் ரொம்ப கொடுத்து வச்சவங்க, அதனால தேடி வந்து பணம் நகையை கொடுத்துட்டு போகிறாங்க. எனக்கு மட்டும் இப்படி ஒரு நல்லது நடக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு நகையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காரு மனோஜ். பணத்தையும் நகையவும் எடுத்துகிட்டு போன ஸ்ருதி அங்கே அவங்க ரூமில் வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு அதை பெருசாகவே எடுத்துக்காம ரவிக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. பாத்தியா ரவி, என் அம்மா என்னெல்லாம் செய்கிறாங்கன்னு, நீ தப்பாக நினச்சிக்காத, நகை பணத்தை நான் கொண்டு வர சொல்லலை அப்படின்னு சொல்லும்போது எனக்கு புரியுது, அவங்க பேசுறதுலேருந்து உன் மேலே உள்ள அக்கறையில் தான் இதெல்லாம் தந்துட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க கொடுத்த பணத்தை வச்சு எப்படி நம்ம ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுன்னு சொல்ல, அதுக்கு ஸ்ருதியும் இதுதான் சரியான சமயம், மீனாவும் முத்துவும் தெளிவான ஒரு முடிவெடுத்து அவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஒத்துமையாக பிஸ்னஸை செஞ்சு முன்னேறுறாங்க. அதே மாதிரி நாமளும் இங்கே ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்து நம்ம ரெண்டு பேருமே அதை பார்த்துப்போம், வருமானமும் வரும், ஒரே இடத்துல இருந்து நம்ம ரெண்டு பேரும் வேலை செஞ்ச நிம்மதியும் இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சரி அப்போ அந்த பணத்தெல்லாம் எடுத்து வை, சீக்கிரமாகவே ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடையுமே நம்ம செய்யலாம் அப்படின்னு ரவியும் ஒத்துக்கிறாரு. ஸ்ருதியோட பணம் நகைன்னு எல்லாத்தையும் கொடுத்துட்டு அங்கேருந்து சுதா கிளம்பிடுறாங்க. இதை பார்த்த உடனே விஜயாவுக்கு ரோகிணி மேலே அவ்வளோ கோவம் வருது. ரோகிணியை கூப்பிட்டு சொல்கிறாங்க, பாத்தியா ரோகிணி, உனக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு வந்த இந்த ஸ்ருதியை தேடி வந்து அவங்க அம்மா இங்கே ரவிக்கு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு நகை பணம் எல்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க. இன்னும் என்ன உதவியாக இருந்தாலும் கேளுங்க, நாங்கள் செய்கிறோன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே அம்மா அப்பா எவ்வளோ உதவி செய்கிறாங்க, ஆனால் உன் வீட்டில் இருந்து இப்போ வரைக்கும் பணம் நகைன்னு எதுவுமே வரலை. உன் அப்பாவும் உன்னை விட்டு பிரிஞ்சு ரொம்ப நாள் ஆகுது. ஆனால் உன் மாமா அப்பப்போ வராரு, ஏதாவது சொல்லணுமேன்னு வந்து சொல்லிட்டு போகிறாரே தவிர்த்து உனக்கு சேர வேண்டிய சொத்து எப்போ தான் உன் கைக்கு வரும், மனோஜ் எப்போ தான் நிம்மதியாக உனக்கு சேர வேண்டிய பணத்தை வச்சு அவன் நிம்மதியாக வாழ ஆரம்பிப்பான், அவனுக்கும் நிறையா கடன் இருக்குன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு திட்ட ஆரம்பிக்க ரோஹிணிக்கு ரொம்ப கோவம் வருது. இந்த ஸ்ருதியால் இங்கே விஜயாத்த என்னை பற்றி கேள்வி கேட்குறாங்க, நகை பணத்தை பற்றி பேசுகிறாங்க, நான் என்ன செய்ய முடியும், நானே போய் சொல்லி இவங்களை ஏமாத்திட்டு இருக்கேன், மலேசியாவில் எனக்குன்னு யாருமே இல்லையே, அப்படி இருக்கும்போது கேட்குறப்பெல்லாம் பணத்தை எப்படி என்னால் கொடுக்க முடியும், என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியல அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே மனோஜும், அம்மா நீங்கள் எதுக்குமா ரோஹிணி மேலே கோவப்படுறீங்க, ஏற்கனவே தன்னுடைய அப்பா வேற பிரிஞ்சு போயிட்டாருன்னு மனசு வேதனையில் இருக்கா ரோஹிணி, என்னதான் நீங்கள் சொன்னாலும் அப்பப்போ பண உதவின்னு வரும்போது ரோஹிணி தனமாக நம்ம ரெண்டு பேத்துக்குமே உதவி செஞ்சிட்ருக்கா, அதனால சரியான நேரம் வரும்போது எல்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி இங்கே ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு மனோஜ். உடனே விஜயா சொல்கிறாங்க, பாத்தியா ரோகிணி, அந்த முத்துவும் மீனாவும் புதுசு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பித்து கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. மீனாவுக்கு வீட்டில் வேலை செய்யக்கூட நேரம் இல்லை, அதனால் வருமானம் பணம் அதிகமானாதான் மற்றவங்களும் மதிப்பாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிட்டா வீட்டில் உள்ள மற்ற யாரும் உங்கள் ரெண்டு பேரை மதிக்க கூட மாட்டாங்க. ஏன்னா முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாந்துருக்கீங்க, இந்த பெரிய ஒரு கடையோட ஓனராக இருக்க மனோஜ் பெரிய லாபம் எதுவும் பார்க்கறதில்ல. அங்கே இங்கேன்னு கட கடன் வாங்கி தான் இந்த கடையவே நடத்திட்டுருக்கான். நீங்களும் இதே மாதிரி பிஸ்னஸ் செஞ்சு முன்னேறணும்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு சரியான முடிவெடுக்கணும். எப்படியும் இந்த ஸ்ருதி ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மனோஜுக்கு உங்கள் மாமா கிட்ட சொல்லி இன்னொரு பெரிய கடையை ஆரம்பிச்சு கொடு. அப்போ தானே நீங்களும் முன்னேற முடியும். நீயும் இதே மாதிரி பெரிய பார்லர்லாம் ஆரம்பிக்கணும், புரியுதா இல்லையா? மற்றவங்கள விட எப்பயும் நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் அதிகமாக சம்பாதிக்கணும்னு சொல்லி இங்கே திட்டிட்டு போகிறாங்க ரோ ரோஹிணியை விஜயா. இங்கே ரோஹிணி அழுதுகிட்டே இருக்கும்போது மனோஜ் வந்து ஆறுதல் சொல்கிறாரு. எங்கள் அம்மா ஏதோ தெரியாமல் திட்டிட்டு போயிட்டாங்க, அதுக்காக என்ன ரோஹிணி இப்படி அழுதுட்டுருக்கேன்னு கேட்க, நீ அமைதியாரு மனோஜ், நான் ஒவ்வொரு முறையும் உங்கள் அம்மா கிட்ட அவமானப்பட்டு நிற்கிறதுக்கு காரணமே நீ தான். இப்போ கூட பாரு, அங்கே ஸ்ருதியோட அம்மா ரவி எங்கள் பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு பணம் நகைன்னு கொண்டு வந்து கொடுத்தா உடனே உங்கள் அம்மா என்ன வந்து கேள்வி கேட்கணுமா என்ன? உனக்கு நான் எவ்வளோ உதவி செஞ்சுருக்கேன், ஆனால் உங்கள் அம்மா எப்படி பேசிட்டு போகிறாங்க பாரு. என்னால தான் மனோஜ் இப்போ ஒரு பெரிய கடையோட ஓனராக இருக்க, உடனே இன்னொரு கடையை ஆரம்பி, நீயும் இன்னொரு பார்லர் வச்சு மற்றவங்கள விட நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னால் உடனே எப்படி இதெல்லாம் செய்ய முடியும்? ஏற்கனவே இந்த வீட்டுக்காக நான் அவ்வளோ கடன் வாங்கி வச்சுருக்கேன், உனக்கே தெரியும். சிட்டிக்கிட்ட வேற நான் மாதம் மாதம் வட்டி பணம் கொடுக்கணும். இங்கே உனக்காகவும் நான் நிறைய கடன் வாங்கி வச்சுருக்கேன், என் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் பணம் வாங்கி வச்சுருக்கேன். அதெல்லாம் நான் சமாளிக்கிறதா இல்லை இன்னொரு கடையை உனக்கு ஆரம்பித்து கொடுக்குறதா? ஒரு கடையை வச்சே உன்னால் ஒழுங்காக சம்பாதிக்க முடியல, அதுக்கே நான் தான் வந்து உனக்கு துணையாக இருக்க வேண்டியதாக இருக்குது. உன் திறமையை புரிஞ்சுக்கிட்ட உன் அம்மா இப்படி உன்னை பற்றி புகழ்ந்து பேசிட்டு இன்னொரு கடையோட ஓனர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க பாரு. அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு அவ்வளோ கோவம் வருது. உன்னை புரிஞ்ச உங்கள் அம்மாவே இப்படி பேசும்போது எனக்கு அவங்கள எதிர்த்து பேசணும்னு தோணுது. ஆனால் என்ன செய்ய, என்னை நல்ல மருமகளாக உங்கள் அம்மா நினச்சிட்டு இருக்காங்க, யார்கிட்டையும் விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. அதனால தான் நானும் ரொம்ப பொறுமையாக இருக்கேன். உங்கள் அம்மா கிட்ட பேசி நீயே புரியவை, அப்படி இல்லைன்னு வையேன் நீயும் வேண்டாம் இந்த குடும்பமும் வேண்டான்னு நான் பாட்டுக்கு கிளம்பி போயிடுவேன். இதுக்கு மேலேயும் என்னால் அவமானப்பட்டு நிற்க முடியாது. உங்கள் அம்மா கேட்டதுக்காகலாம் நான் பணத்தை ஏற்பாடு பண்ணி தரவும் முடியாது, சொல்லிடு உங்கள் அம்மா கிட்ட அப்படின்னு ரோஹிணி ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க. அப்போ தான் மனோஜ் நினைக்கிறாரு, ஸ்ருதியும் ரவியும் அவங்களுக்காக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ரோஹிணி இப்படி அவமானப்பட்டு நிற்கிறா. அப்புறம் ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்து மீனா முத்து மாதிரி சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் அம்மாவே நம்மளை மதிக்க மாட்டாங்க. இப்படி நடக்க விடக்கூடாது. இங்கே சுதா கொடுத்த பணம் இருக்க போய் தானே சீக்கிரமாகவே ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு இந்த ரவியும் ஸ்ருதியும் பெருசாக திட்டம் போட்டுட்ருக்காங்க. அந்த பணத்தையும் நகையவும் நாம் எடுத்துட வேண்டிதான். அது மட்டும் இல்லாமல் பணம் நகையை எடுத்துட்டு அப்புறம் பிரச்சனை வந்தால் பார்த்துக்கலாம். எப்படியா இருந்தாலும் அம்மா நம்மளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ருதியும் ரவியும் சீக்கிரமாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கவே கூடாது. நான் மட்டும்தான் இந்த வீட்டில் நல்ல பிஸ்னஸ் செஞ்சு முன்னேறணுமே தவிர்த்து மற்ற யாருமே சம்பாதிக்கவும் கூடாது, என்னை விட அதிகமாக வந்து பெரிய ஆளாக ஆக ஆயிரவும் கூடாது, நாம தான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்ச மனோஜும் எப்படியாவது இங்கே சுதா கொண்டு வந்த கொடுத்த அந்த பணம் நகையை யாருக்கும் தெரியாமல் எடுத்துடணும், இதனால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. ரவியும் ஸ்ருதியும் அங்கே வேலைக்கு கிளம்புனப்ப யாருக்குமே தெரியாமல் அங்கே அவங்க பாட்டுக்கு அந்த நகை பணத்தை பெருசாக வேற எங்கேயும் வைக்காமல் அங்கே மேலேயே வச்சுருக்காங்க ரூமில். அதை எடுத்துடுறாரு மனோஜ். யாருமே பார்க்கல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ரூம்லேருந்து வெளியில் வந்து தன்னுடைய ரூமுக்கு நகை பணத்தை எடுத்துகிட்டு போயிடுறாரு மனோஜ். அது மட்டும் இல்லாமல் இங்கே பணம் நகை வச்சுருந்தது கூட மறந்த இங்கே ஸ்ருதியும் அதை பற்றி யோசிக்காமையே இருக்கிறாங்க. இங்கே ரவி ஸ்ருதி கிட்ட சொல்கிறாங்க, என் ஃப்ரெண்டு மூலமாக ஒரு நல்ல இடத்துல பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நல்ல இடமும் வந்திருக்கு, நீ வந்து பார்த்தா நம்ம சீக்கிரமாக எல்லாரும் ஆசைப்படுற மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிடலாம் ஸ்ருதின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்தையும் போய் பார்க்குறாங்க. நல்லபடியாக அதுக்கு பணத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்கும்போது இங்கே ரவி சொல்கிறாங்க, அதான் உன் அம்மா கொண்டு வந்து கொடுத்த பணம் இருக்கே, அந்த பணத்தை எடுத்து கொண்டு போய் கொடுத்துருவோம், நமக்குன்னு இப்போ நகையும் இருக்குது, மேற்கொண்டு பணம் வேணும்னாலும் நகையை வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணிடலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதனால் ரூமுக்கு வந்த ஸ்ருதியும் அந்த பணம் நகையை எடுத்து பார்க்குறாங்க. ஆனால் வச்ச இடத்துல பணமும் இல்லை நகையும் இல்லைன்றதை பார்த்துட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. யார் எடுத்திருப்பா, என்ன நடக்குதுன்னு புரியலையே அப்படின்னு எல்லா இடத்துலையுமே ஸ்ருதி அவங்க அம்மா கொண்டு வந்து கொடுத்த பணம் நகையை தேடி பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ரூம்லேருந்து வெளியில் வந்து மீனா, அண்ணாமலை, விஜயான்னு எல்லார் முன்னாடியும் ஸ்ருதி அழுதுகிட்டே கேட்குறாங்க, நேற்று என் அம்மா கொண்டு வந்து வச்ச அந்த கொடுத்த அந்த பணத்தை என் ரூமில் தான் வச்சேன், ஆனால் இப்போ காணும் மீனா அப்படின்னு சொல்ல இங்கே உடனே எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, மீனா நீ இன்னைக்கு ஸ்ருதியோட ரூமுக்கு போனியா? தேவையில்லாமல் இந்த வேலையெல்லாம் நீ தானே செய்வ, அது மட்டும் இல்லாமல் நீ சம்பாதிக்கிற பணம் போதாதுன்னு இப்போ இந்த வேலையை வேற ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு மீனாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருக்கும் இங்கே ஸ்ருதி ரூமில் வச்சுருந்த பணம் நகையை காணும்னு தெரிய வருது. உடனே ரோகிணி மனோஜும் அங்கே வந்து நிற்க மனோஜ் ஒன்றுமே தெரியாத மாதிரி அமைதியாக பார்க்குறாரு. உடனே சொல்கிறாரு, நீ கொஞ்சம் பொறுப்பாக இருந்திருக்கலாம், எவ்வளோ நகையை கொண்டு வந்து கொடுத்தாங்க, என்ன ஸ்ருதி நீ இதை மீனா ஏற்கனவே நகை பணம்னு எதையும் பெருசாக பார்த்தது இல்லையா, அதனால ஒருவேளை அம்மா சொல்கிற மாதிரி மீனா கூட அந்த நகையெல்லாம் எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது மீனாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. மனோஜ் என்னை தப்பாக பேசாதீங்க, ஏன்னா என் நகையவே தெரியாமல் உங்கள் அம்மா மூலமாக எடுத்துகிட்டு போனது நீங்கள், அதுக்கு இன்னும் பணத்தை கூட தரல, நான் இப்படி செய்கிற ஆள் இல்லைன்னு வீட்டில் எல்லாத்துக்கும் தெரியும், அதனால பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க, எனக்கு என்னவோ இந்த மனோஜ் மேலே தான் சந்தேகமாக இருக்குது. ஆமாம் மீனா, உங்கள் நகையை தெரியாமல் எடுத்துகிட்டு போனது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை மாமாவையும் ஏமாத்துனது இந்த மனோஜ் தானே, அவரோட ரூமில் போய் பார்த்தா தெரியும்னு சொல்ல உடனே ரோகிணியும், என்ன ஸ்ருதி நீங்கள் ஏதோ நகை பணத்தை எங்கேயோ வச்சுட்டீங்க காணாமல் போச்சுன்னு சொன்னால் உடனே அதை மனோஜ் தான் எடுத்திருப்பாருன்னு எப்படி சந்தேகப்படுவீங்க? வர வர மீனா முத்து கூட சேர்ந்துக்கிட்டு நீங்கள் செய்கிறதும் பேசுகிறதும் சரியே கிடையாது, நீங்கள் இப்படி சந்தேகப்படவே கூடாது, முதல்ல என் ரூம்லலாம் வந்து யாரும் தேட வேண்டாம், எங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ரோஹிணி கேள்வி கேட்குறாங்க. அதுக்குடனே விஜயாவும், ஆமாம் இந்த மீனா தான் சொல்லி கொடுத்து இந்த ஸ்ருதி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கா போல, மீனா நீ எல்லாம் சரியே கிடையாது மீனா, எடுத்த நகை பணத்தை திருப்பி கொடு அப்படின்னு விஜயா மீனாவை திட்டிட்டு இருக்கும்போது அங்கேருந்து ஸ்ருதி உடனே யார் பேச்சையும் கேட்காம ரோகிணியோட ரூமுக்கு போகிறாங்க. எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. மனோஜ் அங்கே யாருக்கும் தெரியாமல் ஸ்ருதியோட நகையை ஒரு இடத்துல வச்சிருக்காரு. அந்த நகையை கண்டுபிடிச்சி எடுத்த ஸ்ருதி வெளியில வந்து, இது என்ன மனோஜ், இது இது என்னோட நகை எப்படி உங்கள் ரூமுக்கு போச்சு அப்படின்னு கேள்வி கேட்டு, நான் தான் சொன்னேனே மனோஜ் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு, எல்லாரும் நம்பாமல் இருந்தீங்க, இப்போ பாருங்க மனோஜ் என்ன செஞ்சு வச்சிருக்காருன்னு. அவர்லாம் திருந்தவே மாட்டார். இந்த வீட்டில் பணம் நகை இல்லை ஏதாவது பொருள் காணும்னா மனோஜ் மேலே மட்டும்தான் சந்தேகம் வரும். ஆனால் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு மீனாவை திட்டுறீங்க. வீட்டில் இருக்க எல்லார விடையும் மீனா தான் இப்போ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் செய்கிறாங்க மீனா. ஆனால் அவங்க ரொம்ப பொறுப்பாக வீட்டில் வீட்டு வேலையவும் பார்த்துக்கிட்டு நல்லபடியாக இருக்கிறம்போது அவங்கள பற்றி தப்பாக பேச நீங்கள் எல்லாரும் முதல்ல அவமானப்பட்டு நிற்கணும். இப்படி இன்னொரு தடவை செய்யாத தப்புக்காக மீனாவை யாராவது ஏளனமாக பேசுனீங்கன்னா அவ்வளவுதான். என்ன மனோஜ் இதெல்லாம், நிறையா படிச்சிருக்கீங்க, பெரிய பிஸ்னஸ் செய்கிறீங்க, பெரிய கடையோட ஓனராக இருக்கீங்க. ஆனால் இப்படி அடுத்தவங்களோட நகை பணத்தை யாருக்கும் தெரியாமல் எடுத்து அதை வேற உங்கள் ரூமில் வச்சுருக்கிறீங்களே, அசிங்கமாக இல்லை உங்களுக்கு அப்படின்னு கேள்வி கேட்டு விஜயா முன்னாடியே இங்கே மனோஜை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயா மீனாவை தப்பாக பேச போயிட்டு இருந்த கோவத்தில் இங்கே ரோஹிணியவும் திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க ஸ்ருதி. எல்லாம் தெரிஞ்சிருந்தும் வேணும்னே மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறீங்க. இங்கே நீங்களும் ரோகிணியும் இப்போ பாருங்க நகையை நான் எங்கேருந்து எடுத்தேன்னுட்டு. அப்போ நாங்கள் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறது மற்ற யாருக்கும் பிடிக்கல போலையே, அதனால தானே நகையை எடுத்திருக்கீங்க. இதை நான் இப்படியே சும்மா விட மாட்டேன். மீனா அவங்க மீனாவோட நகையை நீங்கள் எடுத்தப்பவே அவங்க உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா இப்பையும் இப்படி ஒரு தப்பை செஞ்சுருக்க மாட்டீங்க. ஆனால் நான் ஒன்றும் மீனா மாதிரி கிடையாது. செஞ்ச தப்புக்கு நீங்கள் சரியான பதில் கொடுத்தே ஆகணுன்றதுக்காக தான் இங்கே நான் போலீஸ்க்கும் ஃபோன் பண்ணிட்டேன். உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வர வச்சேன். ஆனால் இப்போ தான் நகையை யார் எடுத்தாருன்னே தெரிஞ்சு போச்சே. அதனால போலீஸ் வந்து இங்கே மனோஜை கூட்டிகிட்டு போகட்டும், இனியாவது மனோஜ் திருந்தட்டும் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே மனோஜ் ரொம்பவே பதட்டமாக அழுதுகிட்டே, அம்மா பாருங்கம்மா, தேவையில்லாமல் இந்த ஸ்ருதி என் மேலே வீணா இப்படி ஒரு இதை சொல்லிட்டு இருக்காமா, நான் எந்த தப்புமே செய்யலம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே ரவியும் ரொம்பவே அவமானப்படுத்தி திட்டுறாரு. நீ எல்லாம் திருந்த மாட்ட, அப்பாவோட பணத்தை எடுத்துகிட்டு போனேன், இப்போ வரைக்கும் அந்த பணத்தை திருப்பி தரலை, கடையவும் ஒழுங்காக நடத்த முடியாமல் அப்பா வந்து கடையில் ஓனராக இருக்காரு, இப்போ என்னடானா இங்கே பணத்தை ஏமாந்த, இங்கே மீனா அண்ணியோட நகையெல்லாம் எடுத்துகிட்டு போனேன், ஆனால் மறுபடியும் என் ரூமில் இருக்க பணத்தையே எடுத்துட்டல, உன்னை அண்ணன்னு சொல்ல நான் தான் அசிங்கப்படணும், இங்கே ஸ்ருதி செஞ்சதில் எந்த தப்புமே இல்லை, நீ இப்போ போலீஸ்கிட்ட வசமாக மாட்ட தான் போகிற, அவமானப்பட்டு நிற்க தான் போகிற, நீ செஞ்சதுக்கெல்லாம் நீ தலை குனிஞ்சு நிற்கணும், இனியாவது திருந்துறதை பாரு அப்படின்னு ரவியும் திட்டிகிட்டு இருக்காரு. ரவி ஸ்ருதி மேலே உள்ள பொறாமையில் யாருக்கும் தெரியாமல் நகை பணத்தை எடுத்தேன், ஆனால் ஸ்ருதி கிட்ட இப்படி வசமாக மாட்டிப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு இங்கே மனோஜ் நினச்சிட்டு இருக்கும்போதே அண்ணாமலையோட வீட்டுக்கு போலீஸ் வந்துடுறாரு. ஸ்ருதியும் சொல்லிடுறாங்க, என் நகையவும் பணத்தையும் எடுத்தது இந்த மனோஜ் தான், நிறைய படிச்சிருக்காரு, ஆனால் இவரெல்லாம் திருந்த மாட்டார், கூட்டிகிட்டு போய் நல்லா வெளுத்து வாங்குங்கன்னு சொல்ல போலீஸும் மனோஜை கூட்டிகிட்டு போகிறாங்க. மனோஜ் செஞ்ச தப்புக்காக ரோகிணியும் விஜயாவும் அழுதுகிட்டே இங்கே ஸ்ருதி முன்னாடி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க.